ஹாய் ஹலோ வணக்கம். வெந்தயக்கீரை முள்ளங்கி போட்டு ஒரு பெரட்டல் செய்யலாமா? அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே கடலெண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடான உடனே நம்ம மசாலா சேர்க்கலாம். ஸ்பைசஸ் ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு 6 லவங்கம், ஒரு 6 ஏலக்காய். இதை நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் போடுங்க. இப்போ இது நல்லா படபடன்னு வெடிக்கணும், நல்லா வாசம் வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் இதை பெரட்டி கொடுப்போம். அந்த வாசனை கண்டிப்பாக முக்கியம். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு 10 சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே எப்பவும் போல் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதையும் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வர்ற நேரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து அரைச்சது, அதை சேர்த்து நல்லா பெரட்டி விடுவோம். பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா ஒரு நல்ல தக்காளி பழம் மீடியம் சைஸ் எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சு வேகணும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்மளுடைய முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். முள்ளங்கி ஒரே ஒரு முள்ளங்கி, ஒரு மீடியம் சைஸ் முள்ளங்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன கேரட், இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது வெங்காயம் தக்காளி மசாலாவோட நல்லா பரட்டி கொடுத்துருவோம். இப்போ நமக்கு தேவையான ஸ்பைசஸ் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள். காரம் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு நான் சேர்க்கிற காரம் வந்து கொஞ்சம் காரமாகவே இருக்கும். இப்போ இதையும் ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த ட்ரை மசாலா இப்போ வறுத்து கொடுங்க கண்டினியூஸாக. வறுத்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி. இந்த இடத்துல நான் வந்து ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவைன்னா அதுக்கப்புறமும் சேர்ப்பேன். இப்போ கொஞ்சம் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கு. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தா கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற நேரத்தில் நம்ம ஒரு தேங்காய் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒரு 5 முந்திரி பருப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் இப்போ நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா தக தகன்னு கொதிக்குது. இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டுட்டு விசிலையும் போட்டுடலாம். ஒரு விசில் வர வரைக்கும் வேக விட்டு எடுக்கலாம். பாருங்கள், ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆஹா, நல்ல கம கமன்னு வாசனை வருது. நம்மளோட முள்ளங்கி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் மசாலாவை சேர்த்துப்போம். அந்த மிக்சியும் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்துருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட சேர்க்க போகிறது நம்மளுடைய வெந்தயக்கீரை. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரை. பொடியாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நான் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது வந்து நல்லா ஒரு 2 கட்டு சின்ன கட்டு வெந்தயக்கீரை எடுத்திருக்கு. அதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதுவும் கொஞ்சம் ஒரு 2-3 கொதி வரட்டும், அந்த அளவுக்கு கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. வெந்தயக்கீரை எல்லாம் பாருங்கள் உள்ளே போயிருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா வெந்துருச்சு. கீரையும் வெந்துருச்சு, நம்மளுடைய முள்ளங்கியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்க போகிற நேரத்தில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அதை நான் நல்லா கரைச்சி அந்த சாறை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடு தாராளமாக போதும். நம்மளுடைய முள்ளங்கி வெந்தயக்கீரை பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்குது, நல்ல டெக்ஸ்சரில் வந்திருக்கு. இப்போ இனி நம்ம இதை டிஷ் அவுட் பண்ணிக்க வேண்டியது தான். எடுத்தாச்சு. பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இது நீங்கள் வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எதோடையும் சாப்பிட்லாம். நல்ல சுடுசோரோடையும் போட்டு சாப்பிட்லாம். எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.